ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியோடு உன் வாசலில் நிற்கிறோம். வா, பெற்றுக்கொள் என் செல்லமே. உனக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது. மங்களகரமாக விடிந்த இந்நாள் நம் மனதில் மகிழ்ச்சியை நிறைத்துச் செல்லும். வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் நம்மை இழிவாக பேசுபவர்களையும் நம்மிடம் எப்போதும் குறை காண்பவர்களையும் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்து விட வேண்டும். அதை முதலில் நன்றாக தெரிந்து கொள். எந்த கருணையும் காட்டத் தேவையில்லை. உனக்கான சோதனை காலம் வரும்போது பயந்து விடாதே, கலங்கி விடாதே. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் தொடங்கிவிட்டேன். அதனால் தான் நான் சொல்கிறேன் என் செல்லமே, நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என இப் உனக்கு பலமுறை அறிவுறுத்தி இருக்கிறேன். இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன். கவனமாக கேள். உன் சாயப்பா உன்னை சுத்தமாக்குகிறேன். இப்போது நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். அதன் பலனாகவே கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் என்று பேதலித்து வருந்துகிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? ஆகவே அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு அது சோதனைகளாகத்தான் தெரிகிறது. கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகாதே. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக பார். எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து விலகிவிட வேண்டாம். எதற்கும் இடம் தரவும் நினைக்க வேண்டாம். எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது உனக்கு கல் கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். இழந்தது அனைத்து அத்தனையும் வந்து சேரும் காலம் இது. ஆகவே வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழத்தான் போகிறாய். இது சாய்பாபாவின் ஆசீர்வாக்கு. வெற்றிகரமாக நிறைவேறும் தருணமாக இருக்கிறது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போய்விடக்கூடாது. உனக்கான காலம் நேரம் என்பது சர்வ நிச்சயமாக இதுதான். பல தடைகளை தாண்டி வந்த நீ சந்தோஷமான தருணங்களை தவற விட்டு விடக்கூடாது. ஆகவே உறுதியான நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது எல்லாம் வந்து சேரும் காலம் இது. ஆகவே இன்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட என் செல்லப்பிள்ளை, உனக்கு எல்லாமே ஜெயமாகும். நான் இருக்க பயம் ஏன்? நீ பயப்படக்கூடாது. இன்று நீ ஒரு முடிந்த அளவுக்கு மூணு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய். இரண்டே நாட்களில் இழுபறியான உன் காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும். நிச்சயமாக வெற்றி அடையும் செல்லமே. அதில் உனக்கு புது தன்னம்பிக்கை பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். அன்பு குழந்தையே, வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதைப் போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு என்றுதான் உன்னிடம் நான் எச்சரிக்கையோடு செய்து கொள்கிறேன். அதை அடைய நான் துணையாக இருப்பேன். பல ஆண்டுகள் நீ உன்னுள் புழுங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நாளை நல்லதொரு முடிவு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுகள் துவங்கும். தடைப்பட்ட காரியத்திற்கு நல்ல விடைகள் கிடைக்கும். கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். எதிர்பாராத நல்ல உறவுகள் கிடைக்கும். ஆகவே உனக்கு அருமையான விடியல். இந்த விடியலில் அற்புதமான நிகழ்வுகள், அதிசய செய்திகள், மனதை குளிரும் செய்தி, வேலை கிடைக்க உத்தரவு, திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை என எல்லாமே உனக்கானது நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் நடத்தி வைப்பது இந்த சாயப்பா தான். உனக்கான அருள்பாலிப்பதற்காகத்தான் உன் வீடு தேடி இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. உனக்கான இந்த பொழுதை நல்ல பொழுதாக மாற்றி அமைக்க இந்த சாயப்பா உனக்காக அருள்பாலிக்கிறேன். ஆம், உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.